வணக்கம், K R M enterprises, K R M herbalmedicine. இந்த வீடியோ ரிசல்ட் வீடியோ, இருபத்தி ரெண்டாவது வீடியோ. We Ranjith குமார்ன்ற பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா மருந்து வாங்கிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய ரிசல்ட் வீடியோ, அவருடைய ரிசல்ட் ப்ரூஃப் தான் நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்க. நான் கண்டினியூவாக பேசலை, நான் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோக்குள்ளே போகிறேன். ஜஸ்ட் நீங்கள் அவர் பேசினது, நான் பேசின கான்வர்சேஷன் நீங்கள் கேட்டாலுமே உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருந்தேன். அதாவது ஆஃபர் ஆஃபர்னால் என்னென்னா, ஒரு காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ் இம்யூனிட்டி பூஸ்டர் ஒரு லிட்ரு, காஃப் சிரப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்ரு, kudalpuzhuneekkam மருந்து அரை லிட்ரு, ammai மருந்து ஒரு இரநூறு எம்எல், இது எல்லாம் சேர்த்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு பேக்கேஜ் போட்டிருந்தேன். அவர் என்ன பண்ணார், அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு ரெண்டு செட்டு போட்டிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஒரு செட்டு போட்டார், அதுக்கடுத்து இன்னொரு செட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செட்டு ஆர்டர் போட்டிருந்தாரு. ஸோ ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்குவாங்க, பல்காக இவர் வாங்குறாரு, சரி எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்காக தான் கேட்கும் போது தான் இவர் இவ்வளோ விஷயத்த சொன்னார். ஜஸ்ட் நீங்கள் அதை கேளுங்க.
மெடிசன் ஆல்ரெடி நீங்கள் வாங்கியிருக்கீங்க, திருப்பி ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ரிசல்ட் எப்படி இருக்குது? உங்களோட உங்களுடைய ஃபீட்பேக் ஏதாச்சும் கொடுக்க முடியுமா? வாய்ஸ் மெசேஜ் கூட ஜஸ்ட்டு சென்ட் பண்ணி விடுங்க.
ஆ பிரதர், ஆல்ரெடி நான் வந்து இம்யூனிட்டி பூஸ்டரும் அடுத்து காப் சிரப் வாங்கியிருந்தேன். ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ அதுவுமே ஆஃபரில் தான் வாங்கியிருந்தேன். சரி, இப்போவுமே காம்போ ஆஃபர் போட்டதுனால சரி இதுவும் வாங்கிப்போம் அப்படின்றத என்கிட்ட இன்னும் மெடிசன் இருக்குது. இருந்தாலும் சரி அட்வான்ஸாக வாங்கி வச்சுருக்கேன். ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. மற்ற நிறைய மெடிசன் போட்டு பார்த்தேன், இங்கிலீஷ் மெடிசன். ஸோ அதில் எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் ஓகேவாக படலை. இதில் ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட ரிசல்ட் பக்காவாக இருக்குது. இதை நம்பி கூட இன்னும் நிறைய பேர் வாங்குறதுனா வாங்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது, பண்ணுங்கள். சூப்பர் பிரதர், ரொம்ப thank you.
Bro ரொம்ப thanks bro. லாஸ்ட்டாக ஒரே ஒரு சின்ன ஒரு ஆடியோ மட்டும். என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சரி பண்ணியிருக்கு? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு sali, குறுக்கி நிற்கிறது, vellaikazhichal, ரத்த கழிச்சல், ஆசன வேலை எச்ச ஓட்டி இருக்கிறது, சுக்கா, இது மாதிரி நிறைய நோய்கள் இருக்குது. நீங்கள் உங்கள் பண்ணையில் ஸ்பெசிஃபிக்காக என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஷார்ட் அவுட் பண்ணீங்க? என்ன மாதிரியான பெனிஃபிட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னா அது கொஞ்சம் என்ன மாதிரிலாம் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைச்சிருக்குன்னு சொல்ல முடியுமா? அதுதான் மே மேஜராக தேவைப்படும்.
ஆ பிரதர், நான் வந்து பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பூஸ்டர் யூஸ் பண்ணுறதுனால vellaikazhichal நல்லாவே குறைஞ்சிது. கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழிங்களுக்கு பச்சை கழிச்சல் வந்துட்டு இருந்தது அடிக்கடி. ஸோ இப்போ அந்த பிரச்சனை சுத்தமாகவே கிடையாது. இப்போ வெள்ளை கழிச்சலோ பச்சை கழிச்சலோ அந்த மாதிரி எந்த நோயுமே நம்ம பண்ணைக்கு மொத்தமே வர்றது கிடையாது. அடுத்து நம்மகிட்ட sandaiseval இருக்குது. அதுங்களுக்குமே அடிக்கடி vellaikazhichal வர மாதிரி தான் இருந்தது. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நோய் எதுவுமே இல்லை, ஃபுல்லாகவே க்யூர் ஆயிருச்சு. அடுத்து இந்த சின்ன சின்ன குஞ்சுங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆகுது இல்லைங்களா, அந்த மாதிரி குஞ்சுங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரெக்கத்தொங்கல் நோய் மாதிரி இருந்தது. மொத்தமாக ரெக்கை தொங்கி போயிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துரும். ஸோ அதுவுமே க்யூர் ஆயிருக்கு இந்த மெடிசன் யூஸ் பண்ணுறதுனால.
மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. எனக்கு அதான் அந்த எல்லா வகையிலுமே எனக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்குது. இப்போதைக்கு என் பண்ணையில் நோய் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஏன்னா ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அந்த மெடிசனை. ஸோ அதனால் நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிரதர், இதை நம்பி பண்ணுங்க, இது ரொம்பவே நல்லா இருக்குது மெடிசன். எனக்கு எல்லா மெடிசனுமே நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் டிவார்மிங் இப்போ தான் வாங்கியிருக்கேன், அது எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ அதுவுமே நான் யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் சொல்கிறேன். ஸோ எல்லாருமே நம்பி வாங்குங்க. இந்த இதுக்கு முன்னாடி ஏதாவது நிறைய மெடிசன் யூஸ் பண்ணி எந்த ரிசல்ட்டும் எனக்கு பெருசாக இல்லை. நான் திரும்ப திரும்ப மெடிசன் வாங்குற மாதிரியே தான் இருந்தது. பட் இந்த மெடிசன் வாங்கின அப்புறம் நல்லாயிருக்கு. எந்த மெ நோய் ப்ராப்ளம், நோய் தொல்லை அப்படின்றது இல்லை, நல்லாயிருக்கு.
ஆ கூட நான் யூஸ் பண்ணிக்கிறேன். கஸ்டமர் யாராச்சும் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா நான் சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஸோ யூஸ் பண்ணவங்க சொன்னால் தான் நம்புவாங்கன்றதுக்காக தான் இது கேட்டேன். ரொம்ப நன்றி ப்ரோ. உங்களுக்கு இது ஓகேன்னா சொல்லுங்கள், நான் யூஸ் பண்ணுறேன், இல்லைன்னா வேண்டாம். சரிங்களா? Thank you bro, thank you.
ஆ கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க பிரதர், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா என்னோடய ரிசல்ட், உங்களோட ரிசல்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்குது. இது எல்லா இடத்துக்கும் ரீச் ஆகட்டும், அதுக்கு என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா நான் அதில் பெனிஃபிட் ஆகியிருக்கேன். ஸோ அந்த பெனிஃபிட் வந்து எல்லாருக்குமே போய் சேரட்டும். ஏன்னா அவங்களும் நிறைய பேர் இன்னும் மெடிசன் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ரீச் ஆகட்டும். அதனால் நல்லபடியாக கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாய்ஸ் நோட்ஸ் எல்லாருக்குமே அனுப்புங்க, நல்லாயிருக்கு. Thank you brother.
இவருடைய வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ரெகுலராக நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு தான் இருக்கார். ஸோ அந்தளவுக்கு மெடிசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. நீங்கள் kattutharai வளர்க்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் veppore, கத்திக்கால், நாட்டுக்கோழி, சிறுவிடை எது வேணாலும் வளர்க்கலாம். பட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். கோழிகள், கோழி குஞ்சுகள் குறுகி நின்று இறந்து போகாது. நம்ம சொல்கிற மெத்தடில் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இழப்பே இருக்காது. கோழிகளை நீங்கள் அப்படியே நீங்கள் அழகாக வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். நம்மளுக்கு இறந்து போச்சு, இவ்வளோ தூரம் வளர்த்து இறந்து போச்சுன்னா தான் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் பார்க்க முடியாது. நம்ம நினச்ச மாதிரி பண்ணையை கொண்டு போக முடியாது. பட் அங்கே கோழி குஞ்சுகள், கோழிகள் இறக்காம இருக்குனாலுமே நீங்கள் நினச்சதை அங்கே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியும். அதுக்கு இந்த மருந்துகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நம்மக்கிட்ட இப்போதைக்கு நாலு விதமான மருந்துகள் இருக்கு. ஒன்று நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து, அதுதான் வெள்ளை காய்ச்சல், ரத்த காய்ச்சல், இந்த குடல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் அது தீர்வு கொடுக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் நிறைய இருக்கு, பி டுவெல், பி சிக்ஸு, இது எல்லாமே அதில் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது இருக்க மருந்து sali மருந்து. சளியினால வாயை திறந்து திறந்து மூடுறது, தலை வீங்கி போறது, கண்ணில் தண்ணி வருது, அதனால நிறைய கோழிகள் இறந்து போயிடுது. அந்த கோழிகள் கோழி குஞ்சுகளை காப்பாத்துறதுக்கு இந்த sali மருந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்ப் பண்ணும். நீங்க மேரி குயின் பக்கமே போக தேவையில்லை, இதை கொடுத்தாலுமே போதும். இது வராம இருக்கிறதுக்கு வாரத்துல ரெண்டு நாள் இருக்குதோ இல்லையோ தண்ணியில கலந்து கொடுக்க சொல்லுவோம். ஓகேங்களா? மூணாவது மருந்து kudalpuzhuneekkam. மாசம் ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா kudalpuzhuneekkam பண்ணணும். குடல்ல இருக்கக்கூடிய புழுக்களை வெளியே ஏத்துனாதான் உங்களுக்கு ப்ராப்பரான வெயிட் கிடைக்கும். அதே சமயத்துல கோழி நல்லா ஆக்டிவா இருக்கும், எனர்ஜியா இருக்கும், நோய் வராம இருக்கும். ஸோ அதனால kudalpuzhuneekkam மாசம் ஒரு வாட்டி.
நாலாவது இருக்கிறது அம்மைக்கான அவுட்டர் ஸ்ப்ரே. மேலே தான் ஸ்ப்ரே பண்ணுவோம். ammai இன்கேஸ் வெயில் டைமில் வந்துடுச்சு அப்படின்னா மேலே நம்ம இது மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு உள்ள இம்யூனிட்டி பூஸ்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சரியாயிடும். இதுக்கு அடுத்ததாக கோழி பேனுக்கு ஒரு மருந்து நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வரும். ஸோ தேவைப்பட்டவங்க கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு இந்த பொருள்லாம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சுங்க, இல்லை இந்த டீட்டெயில் எனக்கு அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே ஃபார்வர்ட் பண்ணுவோம். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இதுதான் வேணும் இவ்வளோ தூரம்னு சொல்லிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு பேமெண்ட் பண்ணீங்கன்னா கொரியர் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? இவருமே ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணியிருப்ப பேமெண்ட்டு ப்ளஸ் அவர் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இதை அனுப்பிச்சிருக்காரு பாருங்க, சேம் அட்ரஸ் பிரதர்னு அனுப்பிச்சிருக்காரு பாருங்க. அவருக்கு பேக் பண்ணிவிட்டு கீழே போட்டு விட்ருவோம். சரிங்களா? அவருடைய நம்பர் தெரியக்கூடாதுன்றதுக்காக நான் ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணுறேன். பேக் பண்ணி ப்ராப்பராக அனுப்பிச்சு கொடுத்துருவோம். சரிங்களா? உங்களுக்கு இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பேம்ப்ளெட்டும் கூடவே கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் எதுவும் ஒரி பண்ண தேவையில்லை. எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு டீட்டெயிலாக த எடுத்து போட்டாலும் வீடியோ எடுத்து போட்டாலும் உங்களுக்கு அதுலேயுமே நம்ம கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். கோழி சம்பந்தமான எல்லா விஷயத்துக்கும் தீர்வு கொடுக்குறோம். நீங்கள் நம்மளை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். இந்த நம்பருக்கே நீங்கள் கூப்பிடலாம். வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம். நம்பி பண்ணலாம். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. முழுக்க முழுக்க ஹெர்பல் தான். சளி மருந்துலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கருந்துளசி, ஆடாதோடா, அதுக்கடுத்தது கற்பூரவல்லி, தூதுவளை, இது மாதிரியான ஒரு பதினஞ்சு விதமான மூலிகைகள் அதில் யூஸ் பண்ணுறோம். அதேமாரி நீங்கள் இது vellaikazhichal மருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, வெள்ளைக்கழிச்சலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மச்சிக்கா, மாசிக்கா, அந்த சண்டை கோழிங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கால் டெம்பருக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகள் யூஸ் பண்ணுறோம் அதில். சரிங்களா? ஒரு சிலது தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும், மற்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ எல்லாமே ஹெர்பல் தான், கெமிக்கலே கிடையாது. நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு இதை வச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நல்லா இருக்கும், நல்ல ரிசல்ட் இருக்குது. இது இருபத்தி ரெண்டாவது வீடியோ. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன் ரிசல்ட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு, ரிசல்ட்டு ப்ரூஃப் வீடியோன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் முன்னாடி ஒரு இருபது வீடியோ போட்டிருக்கேன், இது இருபத்தி ரெண்டு. ஸோ நீங்கள் அந்த வீடியோஸுடைய ரிசல்ட் வீடியோஸுமே பார்க்கலாம். இன்னும் ஒரு இருபது வீடியோ அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது. நான் அப்லோட் பண்ணிகிட்டே வருவேன் ஒன் பை ஒன்னாக. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்த்துட்டு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நான் அனுப்பி கொடுக்குறேன். வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, பதில் சொல்கிறேன். நன்றி. மறக்காமல் கோழி வளர்க்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் இது மாதிரி வேற ரகங்கள் வளர்த்துட்டு இருக்காங்க, கோழிகள் இறந்து போகுதுன்னு ஃபீல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது போல் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும், கோழி எப்படி வளர்க்கணும், இதில் எப்படி இன்னும் ப்ராஃபிட்லாம் பார்க்க முடியும் கோழி வளர்ப்பில் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவேன். மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக அந்த ஃபீல்டில் கண்டினியூ நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்பி நீங்கள் நம்மளை நம்பி நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ என்ன டவுட் இருந்தாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன். ஆர்டர் கொடுத்த ஒரு டூ டேஸில் உங்களுக்கு மருந்து கையில் கிடச்சிரும். ஸோ நீங்கள் அதை எப்படி யூஸ் பண்ணுறதையும் சொல்லி கொடுத்துருவேன். வேறு எதனா சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, பதில் சொல்கிறேன். நன்றி.